தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தின கொண்டாட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை வல்வெட்டித்துறையில் உள்ள அவருடைய இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் மற்றும் ஊர் மக்கள் ஒன்று திரண்டு வே. பிரபாகரனுக்கு கேக் வெட்டியும் இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கியும் எழுச்சியான முறையில் இப்பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வை நடாத்தியிருந்தனர். அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக வல்வெட்டித்துறையில் வே. பிரபாகரன் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தினை கொண்ட பதாகை ஒன்றும் அச்சிடப்பட்டு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு வந்திருந்த வல்வெட்டித்துறை போலீசார் வே. பிரபாகரன் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். இருப்பினும் அந்த புகைப்படத்தினை நீக்கிவிட்டு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வுகளை நடாத்துங்கள் என்றும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். அந்த கோரிக்கையினை ஏற்ற மக்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தினை அகற்றிவிட்டு சிறப்பான முறையில் அவரின் பிறந்தநாள் நிகழ்வு கொண்டாடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு அம்சமாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தினத்தை பிரதிபலிக்கும் வகையில் அவருடைய வீட்டு வளாகத்தில் உள் சிறுவர்கள் மற்றும் பொதுமக்களால் 70 மரக்கன்றுகள் நாட்டி வைக்கப்பட்டன. இது மட்டுமல்லாமல் 70 மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்கள், 70 தென்னை மரக்கன்றுகள் என்பனவும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அம்மா தென்னங்கண்டு பண்ணுங்கணும். சரி, அம்மா கண்டுடு.